فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான ரமதான் மாதத்திலே பகல் காலங்களிலே 7 நாட்கள் முழுமையாக முடிந்து 8வது தராவீஹும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் முடிந்து இன்றைய நாளில் நம்முடைய பள்ளியிலே ஏறத்தாழ 12 ஜுசுகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா மீதம் இருக்கக்கூடிய நாட்களின் நோன்புகளையும் இரவு காலங்களிலே தராவீஹ் தொழக்கூடிய தௌஃபீக்கையும் அதில் ஓதப்படக்கூடிய குர்ஆன் வசனங்களை சிறப்பான முறையிலே ஹாஃபிஸாக்கள் ஓதி முடிக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. ஓதப்படக்கூடிய வசனங்களில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்படுகிறதோ அந்த கருத்துக்களின் அடிப்படையிலே அல்லாஹு தாலா அதன்படி வழி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு தாலா தொடர்ந்து தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் அல்லாஹு தாலா குர்ஆனை மரணம் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. நாளை மறுமையிலே ஹாஃபிஸாக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்களை அல்லாஹு தாலா ஆக்கி தந்தருள்வானாக. எந்த ஹாஃபிஸ் சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா கிரீடம் சூட்டுவானோ அப்படிப்பட்ட கூட்டத்திலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரும் அல்லாஹு தாலா சேர்த்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நடிகார்களே, என்ற ஹாஃபிஸா அவர்கள் சூரத்துல் யூனுஸில் அரை ஜுசுகளும் சூரத்துல் ஹூத் 11வது அத்தியாயம், அதற்கடுத்தாற்போல் சூரத்து யூசுப், இதிலே ஏறத்தாழ கால் ஜுசுகள் முடிந்து 12வது ஜுசு முடிக்கப்பட்டிருக்கிறது. சூரத்துல் ஹூத் என்கிற இந்த 11வது அத்தியாயத்திலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா சில நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லி காட்டுவான். ஒன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அடுத்ததாக ஹூத் அலைஹிஸ்ஸலாம், அடுத்ததாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், அடுத்ததாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம். இவர்களுடைய சம்பவங்களை அல்லாஹு தாலா இதிலே சுட்டி காட்டுவான். என்றாலும் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சில விஷயங்கள் அதிலே சொல்லப்படுவதால் அல்லாஹு தாலா அந்த சூறாவிற்கு ஹூத் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹூத் என்ற இந்த அத்தியாயத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி சில விஷயங்களை பேசுவார். அதிலே 25வது வசனத்திலே இருந்து 49வது வசனம் வரை ஏறத்தாழ நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி பேசும் பொழுது 25 வசனங்கள் முழுமையாக அவர்களை பற்றி பேசப்படுகிறது. அல்லாஹு தஆலா இந்த அத்தியாயத்திலே மிக பெரும் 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 நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லுவான். காரணம், அவர்கள் ஏகத்துவத்தை போதிக்கும் பொழுது அதற்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய மக்களும் அதைவிட மிக்க வலிமை மிக்கவர்களாக இருந்தார்கள். எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்களும் மறுக்கக்கூடியவர்களும் மிக்க வலிமை மிக்கவர்களாக இருந்தார்கள். பொதுவாகவே ஒரு அறிவு ஒருத்தருக்கு இருக்கிறதுனா எதிர் தரப்பில் பேசும் பொழுது நம்ம பேசுகிறதை விட மண்டக்கணமாக ரெண்டு விஷயம் அதிகமாக பேசுவாங்க, அப்படித்தானே? வார்த்தைகளை ஏதாச்சும் இருந்தால் கொஞ்சம் இந்த அல்லாஹ் உட்காந்து மாஃப் செஞ்சுக்கிறேங்க. நான் மேலே உட்காந்து பேசுகிறதே சில தங்கடங்களின் காரணமாக தான் மேலே உட்காந்து பேசுகிறேன், வேறு எதுவும் இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையினால் 2005 பட்டம் வாங்கும்போது இந்த இடத்துல நின்று பட்டம் வாங்கின மறுநாள் பேசுனது. ஏறத்தாழ 20 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பாக்கியத்தை எல்லாம் தந்திருக்கிறான். இருந்தாலும் வெளியூருக்கு போகிறதுனால நம்மளுக்கு அதிர்த்து சொல்லுவாங்க சில நேரங்களில், ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வந்து இருந்து பயான் நம்பர் அல்லாஹ் மர்கதோ இஸ்மாயில் அதிர்த்து அது முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அதற்கு ரொம்ப இந்த இஸ்மாயில் அதிர்த்து வந்து ரொம்ப வலியுறுத்தி கேட்டதுனால அல்லாஹ் அந்த வாய்ப்பை தந்திருக்கிறான் இன்ஷா அல்லாஹ். அப்போது மண்டக்கணமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் உங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சில சம்பவங்கள் அதில் வருது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் அவர்கள் தர்க்கம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லா விஷயத்திலும் தர்க்கம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். உங்களை தான் நபியாக அனுப்பணுமா, வேற ஆள் நபியை அனுப்ப முடியாதா? நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா கேலி பண்ணி கொண்டே இருப்பார்கள். இப்போ இந்த நிலையில அல்லாஹு தஆலா சொல்வான், அவர்களில் யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை முஃமின்களாக ஆக்கி இஸ்லாத்தை ஏற்று முஃமின்களாக ஆகிவிட்டார்களோ அவர்களை தவிர மற்றவர்கள் யார் முஸ்லிம்களாக ஆகவில்லையோ நீங்கள் அவங்கள பற்றி கவலைப்படாதீர்கள். ஃபலா தபுத இஸ், நீங்கள் என்ன செய்யாதீங்க, அது கவலைப்படாதீர்கள், நிராசை அடைஞ்சிடாதீங்க. உங்களுக்கும் சொல்லிட்டு ஒரு கூட்டம் உங்களுக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வரலாற்றிலே சொல்லப்படுகிறது, இந்த உலகத்திலே அதிகமாக வாழ்ந்த நபி ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் 950 வருடம் அவர்கள் வாழ்ந்து மார்க்கத்தை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இப்படியே சம்பவங்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த மக்களுக்கு அழிவு வருகிறது என்கிற செய்தி அல்லாஹ் தாலா சொல்லுவான். சொல்லிட்டு கடைசியில் சொல்லும் பொழுது, என்னுடைய மகனும் இந்த அழிவிலே மாட்டிக்கொள்வானே என்று சொல்லும் பொழுது, உங்களுடைய மகன் உங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்ல. லைஸ மின் அஹ்லிக் இன்னஹு லைஸ மின் அஹ்லிக் இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், நல்லோர்கள் செய்யக்கூடிய அமல் அவர்களிடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லுவான். இது இந்த சம்பவத்தினுடைய இந்த விஷயத்தினுடைய சாராம்சம். இதில் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி வெள்ளப்பிரளயம் ஏற்படுத்தி அந்த மக்களை எல்லாம் பாதுகாப்பதற்காக வேண்டி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கப்பல் கட்டுவதற்கு அல்லாஹ் தஆலா உத்தரவிடுவான். இப்போ கப்பல் கட்டியாச்சு. கப்பல் கட்டினதற்கு வர அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அதில் வந்து சில மக்களை ஏற்றிக்கொண்டு உங்களோடு யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களை ஏற்றிக்கொள்ளுங்கள். எத்தனை ஜீவராசிகள் இருக்கிறதோ எல்லா ஜீவராசிகளிலும் குல் நஹ்மில் ஃபிஹா மின் குல்லின் ஜௌஜைன் இஸ்னைனி, ரெண்டு ஒவ்வொரு ஜோடியாக அதில் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அதில் ஏற்ற சொல்கிறான், ஏற்றிக்கிறாங்க. கடைசியில் நம்ம சொல்கிறது இதுதான் விஷயம். வகால இர்கபு ஃபீஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா. அல்லாஹ் தாலா சொல்கிறான், வகால இர்கபு, நீங்கள் அதில் ஏற்றிக்கொள்ளுங்கள். ஏறினதற்கு பிறகு, பயணம் செய்வதற்கு ஏறியதற்கு பிறகு பிஸ்மில்லாஹி என்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லி ஏறுங்கள். எப்படி? மஜ்ரேஹா உமுர்சாஹா, அதை கடத்தாட்டுவதும் அல்லாஹ் தான், அதை நிப்பாட்டுவதும் அல்லாஹ் தான். இன்ன ரப்பி லகஃபூர் ரஹீம், இன்ன ரப்பி லகஃபூர் ரஹீம். இதில் இருந்து விளங்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பொதுவாக நம்ம வந்து சம்பவம் சொல்கிறதோ அல்லது வரலாறுகளை படிப்பதோ வரலாறுகளை சொல்லுவதோ நமக்கு வந்து அசல் கருத்து அல்ல, நோக்கம் அல்ல. அதிலே நுட்பமான சில விஷயங்கள் இருக்கும். அந்த விளக்கத்தை விளங்கிக் கொள்வது தான் குர்ஆனுடைய அசல் தன்மை. அல்லாஹு தாலா குர்ஆனில் எத்தனையோ பல விஷயங்களை சொல்கிறான், நபிமார்களுடைய விஷயங்களை சொல்கிறான், சட்டங்களை சொல்கிறான். அந்த சட்டங்களை போகிற போக்கிலே சொல்வதோ அல்லது விளங்கிக் கொள்வதோ அல்ல, அதை செயல்முறைப்படுத்துவதில் தான் நம்மள்ட்ட அசல் நோக்கம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், வகால கபூ ஃபீஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா. நீங்கள் அதிலே கப்பலில் ஏறும் பொழுது நீங்கள் சொல்லுங்கள் பிஸ்மில்லா, அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லி ஏறுங்கள். ஏனென்றால் அதை கடத்தாட்டுவதும் அல்லாஹ் தான். கப்பலை கடத்தாட்டுவது யாரு? அல்லாஹ் தான். கப்பலை நிப்பாட்டுவதும் யார் தான்? அல்லாஹ் தான். உலகத்திலே ஒவ்வொரு காரியங்களுக்கும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் சக்தி பெற்றவர்கள் அல்ல. பெருமக்கள் ஒரு செய்தியை சொல்லுவாங்க, பிஸ்மில்லாஹுக்கு அந்த ஒரு செய்தி சொல்லும் பொழுது பி அவுனில்லாஹி தஆலா வ தௌஃபீகிஹி வ பரக்கத்திஹி, அல்லாஹு தாலாவின் உதவியை கொண்டு, அவனுடைய நல்லுதவியை கொண்டு, அதே நேரத்திலே அவனுடைய பரக்கத்தை கொண்டு நான் ஆரம்பம் செய்கிறேன். பிஸ்மில்லாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மகத்துவம் இருக்குது பார்த்தீங்களா? பிஸ்மில்லா அப்படிங்கிற அந்த வார்த்தையை அல்லாஹு தாலா இந்த உம்மத்தி முஹம்மதியாவுக்கு மட்டும்தான் தந்திருக்கிறான். குரானில் எத்தனை பிஸ்மில்லா இருக்குதுங்க மொத்தம்? குரானில் மொத்தம் எத்தனை பிஸ்மில்லா இருக்குது? ரெண்டு தான் இருக்குது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லிட்டு முழுசாக ஒரு இடத்துலையும் பிஸ்மில்லா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இது மட்டும்தான் இருக்குது. நம்ம சொல்லலாம் 113 இருக்குது, 113 தான், 113 இல்லை 114 இருக்குது. ஒரு சூறாவில் மட்டும் பிஸ்மில்லா கிடையாது, மற்ற சூறாக்களில் இருக்குது. நான் கொஞ்சம் முடிச்சிடுறேன் இன்ஷா அல்லாஹ். சில செய்திகளை சொல்லணும், பிஸ்மில்லாவுக்கு சில செய்திகளை சொல்லணும், அதனால் நான் முடிச்சிடுறேன், யாரும் பார்க்க வேணாம்.
அப்போ 114 பிஸ்மில்லாக்கள் இருக்கிறது. பிஸ்மில்லா என்ற வார்த்தை இந்த இடத்திலே மட்டும்தான் வருது. பிஸ்மில்லா என்று இந்த ஹூது சூறாவிலே மட்டும்தான் வருது. அப்போ பிஸ்மில்லாவை கொண்டு நோக்கம் என்னன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு எதுவும் யாரை கொண்டும் எந்த காரியமும் நடக்க முடியாது. எந்த காரியமும் நடக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் பிஸ்மில்லாஹ் இருக்கிறதே, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி ஒரு செயல் ஆரம்பிப்பது இருக்கிறதே, அது ஷைத்தானுக்கு மிக வெறுப்பை ஏற்படுத்தக்கூடியது. ஷைத்தானுக்கு மிக வெறுப்பை ஏற்படுத்தக்கூடியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு சஹாபி பயணம் செய்கிறாங்க. பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவங்களுடைய வாகனம் வந்து சண்டித்தனம் செய்யுது, திமிரு பிடிச்சி என்ன செய்யுது, அடங்காமல் இருக்குது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற அப்போ அந்த நேரத்தில் ஷைத்தானே ஏன் இந்த மாதிரிலாம் நீ செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாகனத்தை திட்டிடுறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தியை கேட்கும் பொழுது, நீங்கள் ஷைத்தானை வந்து என்ன செய்யாதீங்க, திட்டாதீங்க. ஷைத்தானை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறீங்களோ அவனுக்கு வேகம் அதிகமாகிட்டே இருக்கும், அவனுடைய சண்டித்தனமும் அதிகமாகிட்டு இருக்கும். அதனால் ஷைத்தானை திட்டாதீங்க, நீங்கள் பிஸ்மில்லா சொல்லுங்க. பிஸ்மில்லா சொன்னால் ஷைத்தான் சிறுமை அடைந்து விடுவான், அவனுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளும் பாழ்பட்டு போகும் என்கிற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதே மாதிரி மார்க்கத்தில் பிஸ்மில்லாஹுக்கும் சொல்லிட்டு சில சட்டங்கள் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எந்த காரியத்தை பிஸ்மில்லாஹ் கொண்டு ஆரம்பம் செய்யப்படவில்லையோ அது நாசமாக போனதுன்னு அர்த்தம். அதில் பரக்கத்து இருக்காது, அது துண்டிக்கப்படக்கூடிய செயல். எந்தெந்த இடத்துலலாம் பிஸ்மில்லாஹ் ஓதணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், பிஸ்மில்லா சொல்லக்கூடிய சில இடங்கள் முக்கியமான இடங்கள். குர்ஆனை ஆரம்பிக்கும் பொழுது, குர்ஆனை ஓதும் பொழுது இடையில நம்ம நிப்பாட்டிட்டா, அதே மாதிரி குர்ஆனுடைய ஒவ்வொரு சூறாக்களின் போதும் தொழுகையில் கண்டிப்பாக அது சத்தம் போட்டு ஓதுன மஸ்ஜிதாக இருந்தாலும் சரி, சத்தம் போட்டு ஓதாத மஸ்ஜிதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பிஸ்மில்லா மனசுக்குள்ளேயாவது ஓதி தான் ஆகணும். மனசுல கண்டிப்பாக ஓதி தான் ஆகணும் பிஸ்மில்லா ஓதுறது. அதே மாதிரி பிஸ்மில்லா ஓதக்கூடிய இன்னொரு இடம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கம், எப்பொழுது லெட்டர் எழுதினாலும் சரி, கிதாப் எழுதினாலும் சரி, அவர்கள் பிஸ்மில்லாஹை கொண்டு தான் ஆரம்பிப்பார்கள். எத்தனையோ பல வேறு நாட்டு அரசர்களுக்கு வந்து கடிதம் எழுதும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மி முஹம்மதிர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா மலிகி அதீமுர் ரூம், ரோம நாட்டு மன்னராக இருக்கக்கூடிய ஹிர்கலுக்கு நான் எழுத ரசூலுல்லாஹ் முகமதுலேருந்து வரக்கூடிய கடிதம். இன்னொன்று என்னன்னு கேட்டால், அல்லாஹு தாலா குர்ஆன்லேயே அந்த செய்தியை சொல்கிறான். சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சம்பவத்தில் பார்க்கும் பொழுது பல்கீஸ் ராணி அம்மாவுக்கு அவர்கள் அப்படித்தான் எழுதியிருப்பார்கள், இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்போ நம்ம லெட்டர் எழுதுறதா இருந்தாலும் சரி, ஒரு கடிதம் எழுதுறதா இருந்தாலும் சரி, நாம் ஒரு புத்தகமே எழுதுறோம், பாடமே எழுதுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பிஸ்மில்லா எழுதிட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை ஆரம்பிக்கணும். இது ஒரு செய்தி. அடுத்ததாக உது செய்யும் போது கண்டிப்பாக பிஸ்மில்லா சொல்லணும்.
லா ஸலாத்த லிமன் லா உதுஹ லஹு வலா உதுஹ லிமன் லம் யத்குர் இஸ்முல்லாஹி அலைஹி. யார் உதுவின் போது பிஸ்மில்லா சொல்லவில்லையோ அவர்களுக்கு உதுவே இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இப்போ உதுவில் சில பேணுதல்கள் அவசியம். அந்த பேணுதல்களில் இந்த பிஸ்மில்லாவும் ஒன்று. அதே மாதிரி பள்ளிவாசலுக்குள் நுழையும் பொழுது பிஸ்மில்லாவோடு நுழையும். எப்படி? பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அல்லாஹு மக்ஃபிர்லி துனூபி வஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக. இது உள்ளக்குள்ள நுழையும் பொழுது. வெளியே போகும் பொழுது பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அல்லாஹு மக்ஃபிர்லி துனூபி வஃப்தஹ்லி அபுவாப ஃபضலிக. உள்ள நுழையும் போது ரஹ்மதிக்க, வெளியே போகும்போது ஃபضலிக்க. அது ஞாபகம் வச்சுக்கிறேன். இந்த ரஹ்மத்துக்கும் ஃபضலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதே மாதிரி மனைவியோடு உடலுறவு கொள்ளும் பொழுது பிஸ்மில்லாவை கொண்டு தான் ஆரம்பிக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், உங்களுடைய மனைவியோடு நீங்கள் சேரும் பொழுது இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிபுன ஷைத்தான் வ ஜன்னிபு ஷைத்தான மா ரஸக்தா. இந்த துஆவை ஓதி யார் உடலுறவு கொண்டு அதன் மூலம் குழந்தை தரிக்கிறதோ அந்த குழந்தையை ஷைத்தான் தீண்டாது. இந்த உலகத்தில் ரெண்டு பேரை தான் ஷைத்தான் தீண்டலை. யார்? ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று அவங்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம். மற்ற எல்லாத்தையும் ஷைத்தான் தீண்டிட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னட்டையும் ஷைத்தான் இருக்கான், நான் அவனை முஸ்லீம் ஆக்கிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அப்போ இந்த மாதிரி சில இடங்கள் இருக்கிறது. சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லணும். சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லவில்லை என்றால் அந்த சாப்பாட்டை சாப்பிட்றது யார்? ஷைத்தான் சாப்பிட்றான். அதனால தான் சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லவில்லை என்றாலும் கூட இடையில் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிவிட்டால், பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆஹிருஹு என்று சொல்லிவிட்டால் ஷைத்தான் கக்கி விடுகிறான் அப்படின்னு சொல்லி ஹதீஸில் வருது. அப்போ இது மாதிரி நிறைய இருக்கிறது. வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதும் சரி, வீட்டிலிருந்து வெளியே வரும் பொழுதும் சரி, வீட்டிலே இருந்து வெளியேறும் பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லா இதை ஓதினால் நமக்காக வேண்டி அல்லாஹு தாலா பாதுகாப்புக்காக சில மலக்குமார்களை அனுப்புகிறான். அவர்கள் சொல்கிறார்கள், ஹுதீத்த, நீ நேர் வழிகாட்டப்பட்டு விட்டாய், குஃபீத்த, உன்னுடைய செயல்பாடுகளுக்கு நீ போதுமானவனாக ஆக்கப்பட்டு விட்டாய், ஓ உகீத்த, உனக்கு நீ போகும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கிறதோ எல்லா விஷயத்திலும் நீ பாதுகாக்கப்பட்டு விட்டாய் என்கிற செய்தியை அந்த மலக்குமார்கள் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக இன்னும் செய்தி இருக்குது, டயம் ஆயிடுச்சு. அதனால் இன்று ஓதப்பட்ட இந்த வசனத்தின் மூலம் நாம் விளங்க வேண்டியதும் நமக்கு கிடைத்த படிப்பினை என்னென்னா, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் பிஸ்மில்லா சொல்லி கொடுப்பது, பிஸ்மில்லா சொல்லி கொடுப்பது. வரலாறு நிறைய செய்திகள் இருக்குது. திப்பு சுல்தானுடைய தாயார், அவங்க வீரனாக இருக்கிறது கூடிய திப்பு சுல்தானா வேறு யாரோ ஒரு பெரிய வீரர், அவருடைய தாயார் சொல்லுவாங்க, நான் பிஸ்மில்லா சொல்லி பால் கொடுத்ததின் காரணமாக அவர் இவ்வளவு பெரிய வெற்றிகளை பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக அமைந்து விட்டது என்று சொல்வார்கள். ஆக அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லப்பட்ட செய்திகளின் மூலம் நமக்கு அதன்படி வழிநடக்கக்கூடிய தௌஃபீகை நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. ஆயுள் முழுக்க அல்லாஹுவுக்கு நாம் நன்றி கடன் பட்டவர்களாக ஆகக்கூடிய தௌஃபீகை நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.